ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. இப்படி தோன்றினதுலேருந்து மகத்துவம், அதிலிருந்து பிரம்மனும் தோன்றினதால இதுக்கு பிரம்மாண்டம்னு பேர் உண்டாச்சு. இந்த அண்டத்துக்கு சமுத்திரங்கள் ரத்தம், ஆகாயம் வயிறு, வாயு சுவாசம், அக்னி தேஜஸ், ரசங்கள் நதிகள். முன்னாடி சொன்ன ஆகாயம் இன்னொரு வகையில் காதுகள், சந்திர சூரியர்கள் கண்கள், மேருமலை தொடை, மேதினி மார்பு. அந்த பூமியோட எல்லை சமுத்திரம், அதோட இன்னொரு எல்லை பாதாள லோகம். அந்த பாதாள லோகத்துக்கு கீழே தண்ணி, அந்த தண்ணியோட எல்லையில நாகராஜாக்கள் வசிக்கிற தானம், தானத்தோட முடிவுல இருள், இருளுக்கு இறுதியில அக்னி, அதோட இறுதியில நிலம். ஆக இந்த 7 வகையால சூழப்பட்டிருக்கும். இந்த பிரபஞ்சத்தை பிரம்மதேவர் சிருஷ்டிக்க விருப்பப்பட்டார். கருப்பையிலிருந்து தோன்றுற மனித மிருக உயிர்களை சராயுஜம்னு சொல்லுவோம். முட்டையிலிருந்து தோன்றுற பறவைகள், பாம்பு, பல்லி, பூச்சி வகைகளை அண்டஜம்னு சொல்லுவோம். விதைகள்லிருந்து தோன்றுற மரம், செடி, பயிர்களை உத்பீஜம்னு சொல்லுவோம். வியர்வை, அழுக்கிலிருந்து தோன்றுற கிருமிகளை ஸ்வேதஜம்னு சொல்லுவோம். இந்த 4 யோனி வகைகளையும் தேவ யோனி வகைகளான வித்யாதரர், அப்சரஸ், யக்ஷர், ராட்சசர், பிசாசர், கின்னரர், குஹ்யகர், சித்தர்களையும் பிருத்வி, எந்தரிக்ஷம், திருத்விங்கிற 3 லோகங்களையும் சிருஷ்டிக்கிறார். இப்படி உண்டாக்கப்பட்ட சமுத்திரம் நிலத்தை விட 2 மடங்கு அதிகம். பூமியிலையும் சமுத்திரத்திலையும் பல வகைப்பட்ட பிராணிகள் வசிக்கும். இந்த புவனம் ஆதியில கடவுளால ஒன்னாவே தோன்றினாலும் தேவ மனுஷங்களால ஸ்வர்க, மத்திய, பாதாளம்னு 3 வகை பேர்களோட அழைக்கப்பட்டு வருது. இந்த பிரிவுக்குள்ள இருக்க ஒவ்வொரு பிரிவுகள்லையும் ருத்ரமூர்த்தி கும்பிடப்படுறார். இந்த 3 உலகங்களுக்கும் காரணமா இருக்கிறவர் ருத்ரர்னு அவரை கும்பிட்டு சிருஷ்டி முதலான எல்லா தொழில்களையும் செஞ்சுட்டு வராங்க. வியாசமுனிவரே, இப்படிப்பட்ட பிரபஞ்சத்தோட அளவும் காரணமும் தவத்தால தெரிஞ்சுக்க கூடியது. இந்த பூமியில நிறைய தீவுகள் இருக்கு. இந்த இடங்கள்ல பிராணிகள் அற்ப ஆயுளோடையும் அற்ப புத்தியோடையும் இருக்கும். அதனால அவங்களோட எண்ணங்களை நிறைவேற்ற கருண்யா மூர்த்தியான சிவபெருமான் வெவ்வேறு பேர்கள்ல எழுந்தருளி இருக்கார். ஜம்புத்தீவுல கோமேதம்ங்கிற ஸ்தலத்துல கிரிஜேஸ்வரருங்கிற பேர்லையும், குசத்தீவுல ஹரனும், கிரௌஞ்சத்தீவுல விருஷபத்வஜன்கிற பேர்லையும், சாகத்தீவுல சங்கரன்னும், புஷ்கரத்தீவுல பாவலோச்சனன்னும் அங்கங்க இருக்க ஜீவராசிகள் கும்பிட்டு பூஜை செஞ்சு இஷ்ட போகங்களை அனுபவிக்க எழுந்தருளியிருக்கார். அந்த தீவுகளில் ஜம்பு தீவுல ஜம்பு விருட்சம் 1000 யோசனை உயர்ந்து பறந்து அமுதத்துக்கு சமமான ரசமுள்ள பழங்களை கொடுக்கும். அந்த தீவோட பரப்புக்கு 2 மடங்கு தண்ணி அதை சூழ்ந்திருக்கும். அந்த தீவு 7 வகை வருஷங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ள பாரத வருஷங்கிறது 9 கண்டங்களா பிரிக்கப்பட்டு 8 குல பர்வதங்களோடு இருக்கும். இதுல இலாவிரத கண்டம் நடுவுல இருக்கு. மேல சொன்ன விருட்சத்தோட பழச்சாறு ஒரு ஆறா பாயும். அதுக்கும் வடக்கே மகா மேருமலை இருக்கு. இந்த மலையை ஜம்பு நதி பிரதட்சணமா சுத்தி வரும். மேருமலையோட உச்சியில 84,000 யோஜனா உயர்ந்து 14,000 யோஜனா ஆழ்ந்து 26,000 யோஜனா பறந்திருக்க அழகான கைலாய பர்வதம் இருக்கும். அங்க சூரியன் முதலான கிரணங்கள் இருக்காது. காம குரோதங்களை ஜெயிச்ச ஜிதேந்திரர்களால தான் அதை அடைய முடியும். சிவத்துக்கிட்ட பக்தி இல்லாதவங்களும் யாகம் முதலான தர்மங்களை செய்யாதவங்களும் அதை அடைய முடியாது. அதை சுற்றி நீலம், நிஷதம், ஹோமகுண்டம், இமவான்கிற 4 மலைகள் இருக்கு. அதுக்கு தெற்கே உள்ள மலை 25,000 யோஜனை உயரம் உள்ளதா இருக்கும். அதில் நளினி, ஹிராதினி, பலாவணின்னு 3 நதிகள் மேற்கு முகமாகவும், கங்கைங்கிற மகாநதி நிறைய உபநதிகளோடு ஜம்புத்தீவுல பாயும். இது மட்டும் இல்லாமல் நிறைய புண்ணிய தீர்த்தங்கள் இந்த ஜம்புத்தீவுல இருக்கு. இப்படி மற்ற தீவுகள் ஒவ்வொன்றுக்கும் 2 மடங்கு அதிக விஸ்தீரணமாகவும் மற்றது இருக்கும். இந்த தீவுகள் எல்லாமே அங்கங்கே இருக்க மரங்களோட பேரை தன் பேரை கொண்டதா இருக்கும். அங்கே இருக்கிறவங்க அந்தந்த மரங்களோட பழச்சாரையே ஆகாரமாக சாப்பிடுவாங்க. இந்த ஜம்புத்தீவுலையும் மற்ற தீவுகளில் இருக்கவங்களும் நோய், மூப்பு, சோகம், துக்கம், ஆயாசம், ஆயுள் வித்தியாசம் முதலானது எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாம் நவரத்தின மயமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் தங்க மலைகள் இருக்கும். கால வேறுபாடுகளால் மாறுதல் அடையாமல் ஒரே காலம் மாதிரி பழங்களை கொடுக்குற மரங்களும் இருக்கும். அங்கே இருக்க நதிகள் பல கிளை நதிகளோட அந்த இடங்களை தூய்மைப்படுத்திட்டு இருக்கும். அங்கே முனிவர், கந்தர்வர், சித்தர், தானவர், வித்யாதரர், நாகர், யக்ஷர், கிம்புருடர்னு புண்ணிய புருஷர்கள் தான் எல்லா இடத்துலையும் வசிப்பாங்க.
சூரிய சந்திரனால உண்டாகிற தட்ப வெப்பங்களும் வாயு வருணர்களால ஏற்படுற மாறுதல்களும் இருக்காது. ஒவ்வொரு தீபங்கள்லையும் இருக்கிற பெரிய மலைகள் 60,000 சின்ன மலைகளுக்கும் நடுவில் இருக்கும். அந்த இடங்கள்லையும் புண்ணிய புருஷர்கள் மேலே சொன்ன சௌக்கியங்களை அனுபவிச்சுட்டே வசிச்சிருப்பாங்க. அந்த புண்ணிய புருஷர்கள் நாளடைவில் மரணமடையாம கற்பத்தின் முடிவில் ருத்ரரால சம்ஹாரம் செய்யப்படுவாங்க. இன்னும் ஜம்புத்தீவோட கால அளவை சொல்கிறேன். இந்த தீவுல 4 வகை யுகங்கள் இருக்கும். அது கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கிருத்தயுகத்தோட கால அளவு 17,28,000 ஆண்டுகள். திரேதாயுகம் 12,96,000 ஆண்டுகள். துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள். கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். இந்த 4 யுகங்களோட மொத்த கால அளவையும் சதுர்யுகம்னு சொல்லுவோம். 72 சதுர்யுகங்கள் ஒரு மன்வந்திரம், 14 மன்வந்திரம் ஒரு கற்பம். இந்த கற்பம் பிரம்மனுக்கு ஒரு நாள். இப்படி 360 நாள் உள்ள ஒரு வருஷ கணக்கில் 100 வருஷங்கள் பிரம்மதேவரோட ஆயுள். இப்பேற்பட்ட பிரம்ம கற்பம் ஹரனுக்கு ஒரு நிமிஷம். அந்த நிமிஷத்துல அரை பாகத்துல பிரம்மாதிகளோட தோற்றமும் இன்னொரு அரை பாகத்துல அவங்க ஒடுக்கமும் இருக்கும். மேலே சொன்ன ஜம்புத்தீவுக்குள்ள சசேரு, தாமிரபரணு, கபஸ்தி, மனு, நாகத்தீவு, சௌமியம், காந்தர்வம், காரணம்னு 8 தீவுகள் இருக்கு. இந்த பூமியை சுத்தி பலவித சமுத்திரங்கள் சூழ்ந்திருக்கும். கடைசியில சுத்த சமுத்திரத்தால சூழப்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் லோகாலோக பர்வதம் பூமியோட அளவை விட 3 மடங்கு பருத்து விசாலமா இருக்கும். அந்த பர்வதத்தோட லோகேசர்கள்ங்கிற 4 பேர் வியாதிகளே இல்லாதவங்கள அதை பரிபாலிச்சுட்டு வருவாங்க. அங்க சூரிய சந்திர கிரணங்கள் கிடையாது. இதுதான் பூமியோட பிரமாணம்.